அப்புறம்னா வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தோம்னா பச்சரிசி, பாசிப்பருப்பு, தாளிப்புக்குன்னு பார்த்தோம்னா இஞ்சி, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, நெய். இதுதாங்க பொங்கலுக்கு தேவையான பொருள். சட்னிக்குன்னு பார்த்தோம்னா நம்ம யூஸ்வாக செய்கிறது தான் தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, இதுதான் தேவையான பொருள் சட்னிக்குன்னு பார்த்தோம்னா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொங்கல் செய்ய தேவையான பொருள், ஒரு கப்பு அரிசி எடுத்து இப்படி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். ஒரு கப்புக்கு வந்து பாசி பருப்பு வந்து கால் கப் கால் கப்பு அது கால் பருப்பு கால் கப்பு பாசி பருப்பு வந்து லைட்டாக வறுத்து எடுத்துருக்கேன். கொஞ்சம் பொங்கல் மணமாக இருக்கிறதுக்கோசரம். ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக லைட்டாக சூடு ஏறினா போதும். அந்தளவுக்கு வறுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ரெண்டும் ஒரு பத்து நிமிஷம் ஊறின பிறகு நம்ம குக்கரில் வச்சிடலாம். நெய் விட்டு அந்த அரிசி லைட்டாக நெய்யிலே லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக நெய் விட்ருக்கோம். லைட்டாக அந்த அரிசியை போட்டு வறுத்துடலாம். லைட்டாக வறுத்தா போதும். இப்போ பருப்பு போட்டுடலாம். பருப்பு கொட்டி கிளறி கிளறியாச்சு. இப்போ தண்ணின்னு பார்த்தோம்னா ஒரு கப்பு ரைஸ்னால் அஞ்சு கப்பு தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டியதான். உப்பு போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். உப்பு தேவையான அரிசி, பருப்பு, தண்ணி, உப்பு தேவையான அளவு எல்லாம் போட்டாச்சு. நல்லா ஒரு கிண்டு கிண்டி இப்போ வந்து குக்கரை மூடிட வேண்டியதான். விசில்னு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு இல்லாட்டி ஆறு விசில் விடலாம். அப்போ தான் நல்லா பருப்பு அரிசி நல்லா மலர்ந்து நல்லா வெந் வெந்திருக்கும் கொல கொல கொலன்ட்டு. தண்ணியாக ஒன்றுக்கு அஞ்சு வைக்கிறோம்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா கொல கொல கொலன்னு அரிசி நல்லா வேகும். அதுக்கோசரம் தான் ஒரு கப்பு ரைஸ்க்கு அஞ்சு கப்பு தண்ணி வைக்கிறோம். பருப்புக்கு வைக்க தேவையில்ல, அது இதுலேயே நமக்கு போதும். இந்த தண்ணியே ரொம்ப மிச்சமாக தான் இருக்கும். இதே போதும், இந்த அளவு தண்ணியே போதும். அதனால் ஒரு கப்பு ரைஸ்னால் அஞ்சு கப்பு தண்ணி. உப்புலாம் கரெக்டாக இருக்குது, பார்த்தாச்சு. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விடுவோம்.
குக்கரை மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் விடுவோம். நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். சட்னி தாளிச்சிடலாம். கடுகு ஊற்றுறோம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம் சட்னியை. பொங்கலுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொங்கலை தாளிச்சிடலாம். பொங்கல் தாளிக்க தேவையான பொருள்னு பார்த்தோம்னா மிளகு ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, கொஞ்சம் இஞ்சி நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், கொஞ்சம் முந்திரி போட்டு தாளித்து வேக வச்ச இதில் கொட்டி கிண்டி விட்டுற வேண்டியதான். தாளிக்கிறதுக்கு நெய் ஊற்றியாச்சு. அஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு தாளித்து சாப்பாட்டில் கொட்டிடலாம். நெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு மிளகு போட்டுடலாம். மிளகு போட்டாச்சு. ஜீரகத்தை போட்டுடலாம். அடுத்து இஞ்சி போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். பெருங்காயம் போட்டுடலாம். பெருங்காயம் பச்சரிசி சாப்பாடாக இருக்கும், வாய்வாக இருக்கிறதுக்கோசரம் பெருங்காயம் போடுறோம். வாய்வு இல்லாமல் இருக்கிறதுக்கோசரம் பெருங்காயம் தாளித்து போட்டாலும் கொஞ்சம் மணமாக வாசமாக இருக்கும். அடுத்து முந்திரி போட்டுடலாம். சாப்பாட்டில் கொட்டி கிளறி.
லைட்டாக செவந்துருச்சு. இப்போ சாப்பாடில் கொட்டி கிளறிட வேண்டியதான். சாப்பாட்டில் போட்டாச்சு. இப்போ கிளறிட வேண்டியதான். நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம எதிர்பார்த்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது. இந்த பொங்கலுக்கும் இந்த தேங்காய் சட்னிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நன்றி.